திருப்பத்தூர் மற்றும் வாணியம்பாடியில் இருவேறு சாலை விபத்தில் 20க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் தீவிர சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். திருப்பத்தூர் அருகே தர்மபுரி மேம்பாலத்தின் கீழ் தனியார் பேருந்து மற்றும் ஈச்சர் லாரியும் நேருக்கு நேர் மோதி விபத்தில் 10க்கும் மேற்பட்டோர் காயமடைந்து அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தர்மபுரி மாவட்டத்திலிருந்து காஞ்சிபுரத்திற்கு வைக்கோல் ஏற்ற ஈச்சர் லாரி திருப்பத்தூர் அடுத்த தர்மபுரி மேம்பாலம் கீழ் வந்தது. அதே போல திருப்பத்தூர் பேருந்து நிலையத்திலிருந்து தனியார் பேருந்து தர்மபுரி மேம்பாலத்தின் கீழ் செல்லும் பொழுது திடீரென ஈச்சர் லாரியும் பேருந்தும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டன. இந்த நிலையில் பேருந்தில் பயணம் செய்த 10க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். காயமடைந்த அனைவரும் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்து கந்திலி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதேபோல வாணியம்பாடி அருகே தனியார் பேருந்து ஜேசிபி மீது மோதியதால் பேருந்தில் பயணம் செய்த 10க்கும் மேற்பட்ட பயணிகள் காயமடைந்து அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வேலூரிலிருந்து 40க்கும் மேற்பட்ட பயணிகளை ஏற்றிக்கொண்டு ஒரு தனியார் பேருந்து திருப்பத்தூர் நோக்கி சென்று கொண்டிருந்தது. இந்த நிலையில் வாணியம்பாடி அடுத்த கிரிசமுத்திரம் அருகே உள்ள சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் சாலை போடும் பணிகள் நடைபெறுவதால் அங்குள்ள ஜேசிபி இயந்திரம் மீது தனியார் பேருந்து மோதி விபத்துக்குள்ளானதில் பேருந்தில் பயணம் செய்த பயணிகள் 10க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். விபத்து ஏற்பட்டவுடன் அப்பகுதி மக்கள் காவல்துறைக்கு தகவல் கொடுத்துவிட்டு படுகாயமடைந்த பயணிகளை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் உடனடியாக வாணியம்பாடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இது குறித்து வாணியம்பாடி கிராமிய போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.